Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல பரியை தான் காட்டுறாங்க. அவ வந்து வழி தெரியாம வேற எங்கேயோ போய் திக்குமுக்காயின்னு நிற்கும் போது அங்க மூணு பசங்க ஹெல்ப் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியாமலேயே அவளை கடத்தி கூட்டு போயிருப்பாங்க. இது எல்லாமே தெரியாம அந்த அப்பாவி பொண்ணு இருக்க அப்படியே அடுத்த நாளும் ஆகுது. வீட்டுல பார்த்தா பாட்டி எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, பரி எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்கும் போது உடனே குணாலுக்கும் கால் பண்றாங்க. என்னப்பா ஆச்சு, நீ வந்து அவளை கண்டுபிடிச்சியா இல்லையா, அவளை பத்தின ஏதாவது நியூஸ் கிடைச்சிச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவனும் சொல்றான், இல்லம்மா நானும் வந்து நைட்டு ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணோம், நான் அவளை தான் தேடிட்டு இருக்கேன், அவளை பத்தின நியூஸ் கிடைச்சா கண்டிப்பா நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வச்சிடுறான். இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவளுக்கு வந்து சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மாமியார் முடிவு பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால ஒரு ஐயரை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஜாதகத்தை பாருங்க, எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்கும்போது அவங்க வந்து ஒரு வாரத்துக்குள்ள ஒரு நல்ல நாள் இருக்கு, அதுல வந்து நீங்க வந்து கல்யாணத்தை வந்து ஓகே பண்ணிக்கோங்க, ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. ஒரு டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சீக்கிரமா கல்யாண வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இஷான் கேக்குறா, மௌலி கல்யாண டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, உனக்கு ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க அவளும் சிரிச்சுட்டு எனக்கு டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அப்ப வந்து பார்த்தா குணாலோட அம்மா வந்து அவளுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே இவளுக்கு முகம்லாம் மாறுது. ஏன்னா மாமியாக்காரங்களுக்கு வந்து அந்த வீட்டோட எந்த விதமான பேச்சும் வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தானே இவ வந்திருக்கா. இப்ப மறுபடியும் அவங்க கால் பண்றதை பார்த்து ஒரு மாதிரி அவங்க பார்க்க இவ வந்து கால்ல வந்து எடுக்கலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்படியே எங்க பரிய தான் காட்டுறாங்க. அவளை வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்கானுங்க. அங்க வண்டியை நிறுத்திட்டு ஒரு ஆள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கானுங்க. டே என்னடா ஒரு பொண்ணை கடத்த சொன்னா இப்படி வந்து சொதப்பிட்டு வந்து நிக்கிறீங்களே, எங்க அந்த பொண்ணு தப்பிச்சுட்டாலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமா ஒரு பொண்ணு தப்பிச்சு போயிட்டா நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கும் போது இதோ இந்த சின்ன பொண்ணு வந்து மாட்டிக்கிடுச்சு, அவங்க அப்பாவை வந்து தொலைச்சிடுச்சாமா, அதனால அந்த பொண்ணை வந்து நாங்க டக்குன்னு இங்க கூட்டிட்டு வந்துட்டோம், இந்த பொண்ணு ஓகேவான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் வந்து அந்த பொண்ணுகிட்ட போய் பேச்சு கொடுத்துட்டு பரவாயில்ல இந்த பொண்ணை வச்சு எப்படியாவது நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப பரி வந்து கேக்குறா, அங்கிள் எப்பதான் வந்து என்னை வந்து இந்த வீட்டுக்கு கூட்டு போவீங்க, என்னோட அப்பாவை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனுங்களும் கொஞ்சம் அசால்ட்டா அதெல்லாம் கூட்டு போற பாப்பா, கொஞ்ச நேரம் டைம் ஆகும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றானுங்க. இவனுங்களோட பேச்சும் சரி, இவனுங்க வந்து கூட்டிட்டு வந்த இடமும் சரி புதுசா இருக்கு. சோ அதனால அவளுக்கு வந்து டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. இவங்கெல்லாம் கெட்டவங்க போல, இவங்க வந்து என்னை எங்கேயோ கூட்டு போறாங்க போல, இது அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. அங்கிள் எனக்கு வந்து ஒண்ணுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அந்த பசங்களும் அந்த பின்னாடி வந்து கடைக்கு பின்னாடி ஒரு புல்வெளி இருக்குல்ல, அங்க போய் போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறானுங்க. அவளும் கடைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு நின்றுட்டு இவனுங்கெல்லாம் என்ன பண்றானுங்கன்னு பாத்துட்டு இருக்கா.
அவனுங்க அசர்ற நேரமா பார்த்துட்டு அந்த கடைக்கார அங்கிள்கிட்ட, அங்கிள் அங்கிள் எனக்கு ஒரு ஃபோன் கொடுக்குறீங்களா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுறா. அந்த ஆளும் கொடுக்க உடனே இவ அந்த போனை எடுத்து தன்னோட அப்பாவுக்கு தான் கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா குணால் வந்து எடுக்கவே இல்லை. அவன் வந்து ரொம்ப டென்ஷனா கார் ஓட்டிட்டு இருக்கிறதுனால ஏதோ ஒரு அன்னோன் நம்பருங்கிறதுனால அதை பெருசா அவன் எடுத்து பேசாம விட்டுடுறான். ஐயோ அப்பா ஏன் எடுக்க மாட்டீங்க, ப்ளீஸ்ப்பா எடுங்கப்பா அப்படின்னு இங்க பரி வந்து அப்படியே பேசிக்கிட்டே இருக்கா. அதோட அந்த ஆளுங்களும் என்ன பாப்பா போயிட்டியா அப்படின்னு கேட்க, ஆ போயிட்டேன் அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அந்த கடைக்காரன்ட்ட இருந்து ஒரு சாக்லேட்டை வாங்கி கொடுத்துட்டு அவளை தூக்கிட்டு அந்த ட்ராக்லையும் ஏத்தி விட்டுட்டு அங்கேருந்து அவளை கூட்டிட்டு போறானுங்க. இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. இந்த பொண்ணு பண்றது அந்த பசங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அந்த கடைக்காரனுக்கும் கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. இவங்க வந்து ரொம்ப வந்து கால் பண்ணிட்டே இருக்காங்க. இஷானும் வந்து காலை எடு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா அவளும் எடுத்து என்னம்மா என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே அவங்களும் சொல்றாங்க, என்ன மாதிரி நேற்று நைட்ல இருந்து பரிய காணுமா, அவளை தேடிதான் நாங்கெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்கோம். நைட்டே உன்கிட்ட வந்து சொன்னா நீ டென்ஷன் ஆயிடுவ, நீ ஏதோ ஃபங்க்ஷன்ல இருந்த அதனாலதான் வந்து உன்கிட்ட சொல்லல, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலமா, அவளை நினைச்சா எங்களுக்கு கவலையா இருக்கு, உனக்கு ஏதாவது செய்தி தெரிஞ்சா எங்களுக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே இவளும் இதை கேட்ட உடனே ரொம்பவே பதறா. என்னம்மா சொல்றீங்க, பரிக்கு என்னமா ஆச்சு, சரிம்மா நாங்களும் போய் தேடுறோம் அப்படிங்கிற மாதிரி காலை கட் பண்றா. இந்த விஷயத்த கேட்ட அவளோட மாமியாக்காரங்களுக்கும் சரி அந்த ஸ்வீட்டிக்கும் சரி ரொம்பவே பதட்டமா இருக்கு. ஏன்னா நேத்து நைட்டு பரி வந்து மௌலியை பாக்கிறதுக்கு வந்து அந்த இடத்துக்கே வந்திருப்பா. இவங்க தான் வந்து அவளை பார்க்க விடாம அவளை விரட்டி அடிச்சிருப்பாங்க. ஐயோ நம்மளாலதான் பரி காணாம போயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்க ஆரம்பிக்குது. ஆனா பரி அங்க வந்த விஷயத்த பத்தி எதுவுமே சொல்லாம அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. அப்பதான் இஷான் சொல்றான், சரி வா நம்ம போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமும் கிளம்புறாங்க. இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்லையா, ஐயோ கடவுளை தயவு செஞ்சு என்னோட பரி வந்து கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருக்கா. இன்னொன்னு பக்கம் பார்த்தா குணால் வந்து ரோடு ரோடா போயிட்டு நம்மளோட பரியை தேடிட்டு இருக்கான். இங்க நம்ம மிஸ்ஸி வந்து இந்த மாதிரி ப்ரே பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தா மௌலிக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பரவாயில்லையம்மா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவளும் வந்து சந்தோஷப்படுறா தன்னோட பொண்ணை நினைச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் குணால் வந்து ஃபோனை செக் பண்ணி பார்க்குறா. 2-3 தடவை ஏதோ ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்திருக்கு அப்படிங்கிறத உடனே வந்து ஷாக் ஆகி யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் பண்ணி பேசுறான். அந்த கடைக்காரர் தான் எடுக்கிறாரு. யாருங்க நீங்க, யார் வந்து எனக்கு அடிச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஒரு சின்ன பொண்ணு தான்ப்பா என்னோட போன்ல இருந்து வாங்கி அடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவனுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன சொல்றீங்க, அந்த பொண்ணுக்கு எத்தனை வயசா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையுமே கேட்கிறான். அந்த கடைக்காரரும் அந்த பொண்ணை பத்தி சொல்ல சொல்ல இவனுக்கு உண்மையாவே தெரிஞ்சிருது, அது கண்டிப்பா பரிதான், அவ தான் கால் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அவன் சொல்றான், அவ என்னோட பொண்ணு தான், அவ வந்து எங்க இருக்கா என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது என்னன்னு தெரியல சார், ஒரு ட்ராக்ல ஒரு 4-5 பசங்க வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தானுங்க, அந்த பசங்களோட மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ஏதோ கடத்தல் கும்பல் போல, உங்க பொண்ணு மாட்டிக்கிட்டா போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்டு அவனுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது.
அந்த அட்ரஸையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறான். அந்த ட்ராக் நம்பரையும் சொன்ன உடனே சரி சார் ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராக்கை வந்து ஃபாலோ பண்ணி அந்த அட்ரஸ்க்கு போக ஆரம்பிக்கிறான். அப்படியே இங்க பரியை தான் காட்டுறாங்க. அவ ட்ராக்ல போயிட்டே இருக்கும்போது யோசிச்சுட்டே இருக்கா, கண்டிப்பா என்னோட அப்பா என்னை தேடி வருவாரு, அவர் வரும்போது இந்த ட்ராக்ல வந்து நம்மளோட செருப்பை வந்து இதுல கட்டி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அவர் கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட செருப்பை வந்து அந்த ட்ராக்குக்கு பின்னாடியே வந்து கட்டி வைக்கிறா. குணாலும் வந்து வேகமா வந்து அந்த கார்ல வந்து போயிட்டு இருக்கான். ஒரு வழியா அந்த ட்ரக்கையும் கண்டுபிடிச்சிடுறான். உடனே வந்து வேகமா அந்த ட்ரக்கை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு போறான். ஒரு வழியா அவனுங்களை புடிச்சிடுறான். உடனே அவனுங்கள்ட்ட வந்து அப்படியே சண்டை போட்டுட்டு இருக்கான். அவனுங்களும் விடாம சண்டை போட ரெண்டு பேருக்கும் பயங்கர சேசிங் சண்டையா இருக்கு. ஒரு வழியா எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு தன்னோட பரிகிட்ட வந்துடுறான். பரி உனக்கு என்னமாச்சு, நீ நல்லா இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவளை இறுக்கி ஹக் பண்ணிக்கிறான். என்னோட அப்பா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சந்தோஷப்படுறா. இங்க அப்படியே வந்து வீட்டுல காட்டுறாங்க. எல்லாரும் சேர்ந்து ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. குணாலுக்கும் பரிக்கும் எதுவும் ஆகக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விளக்கையும் ஏத்தி தான் கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த விளக்கு வந்து அப்படியே அணைஞ்சு அணைஞ்சு ஆஃப் ஆகுது. அதை பார்த்துட்டு அவங்களுக்கும் பயமா இருக்கு. மறுபடியும் வந்து இந்த குணால் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கும் போது தான் பின்னாடியே வந்து மறுபடியும் அந்த ரவுடி பசங்க இவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க எல்லாத்தையும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒரு ஆளு என்ன பண்ணிடுறான், ஒரு கன்னை எடுத்து அவனை அப்படியே ஷூட் பண்ணிடுறான். ரத்த வெள்ளத்துல அப்படியே உருண்டு ஓடி ஒரு புதர்ல போய் விழுந்துடுறான். இதை பார்த்த பரிக்கு வந்து ஷாக்கா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே போறா. இதை பார்த்தா அங்க இருக்கிறவங்களும் கூட்டம் கூடிடுறாங்க. இங்க வந்து அந்த விளக்கும் அப்படியே அணைஞ்சிருது. இதை பார்த்து அம்மாக்காரங்களுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.